நம்மை கன்வின்ஸ் பண்ணுகிறார். அப்பா, நீ பெற்றுக்கொண்டது நீ கையில வச்சுக்கிறது ஒண்ணுது கிடையாது. நீ இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை அது உன்னோடது கிடையாது. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் அது உன்னது கிடையாது. நீ வந்து தரித்திரனா இருக்க வேண்டியவன், நீ பாவியா இருக்க வேண்டியவன், நீ மரித்து போக வேண்டியவன். ஆனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையினால உன்னை மீட்டு ரட்சித்து உனக்காக அவர் பலியாகி உன்னை நீதிமானாக வைத்திருக்கிறாரு. இதை நீ நம்பு, நீ விசுவாசி என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணுகிறார். நம்மை வசனத்தின் மூலமாக போதித்து நடத்துகிறார். இயேசுவை நீ விசுவாசி, அப்ப நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க, காப்பாற்றப்படுவீங்க. வருகிற பெரிய கோபத்துக்கு நீங்க நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளப்படுவீங்க. உலகத்துக்கு ஒத்த வேஷம் நீ போட்டுடாத, உலகத்தினுடைய கிரியைகளை நீ முழுகிடாத, உலகத்தான் நடக்கிறது போல நீ நடக்காத, உலகம் சொல்லுகிற நடக்காத. ஏன்னா உனக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வருவது நலமா இருக்கும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார. காரணம் என்ன? இந்த மாதிரி தான். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்மை அவர் பலப்படுத்துகிறார். அவர் வந்து வசனத்தை நமக்கு சொல்லி கொடுத்து நமக்கு போதிக்கிறார், நம்மை கன்வின்ஸ் பண்ணுகிறார். அப்பா, நீ பெற்றுக்கொண்டது நீ கையில வச்சுக்கிறது ஒண்ணுது கிடையாது. நீ இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை அது உன்னோடது கிடையாது. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் அது உன்னது கிடையாது. நீ வந்து தரித்திரனா இருக்க வேண்டியவன், நீ பாவியா இருக்க வேண்டியவன், நீ மரித்து போக வேண்டியவன். ஆனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையினால உன்னை மீட்டு ரட்சித்து உனக்காக அவர் பலியாகி உன்னை நீதிமானாக வைத்திருக்கிறாரு. இதை நீ நம்பு, நீ விசுவாசி என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணுகிறார். நம்மை வசனத்தின் மூலமாக போதித்து நடத்துகிறார். இயேசுவை நீ விசுவாசி, அப்ப நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க, காப்பாற்றப்படுவீங்க. வருகிற பெரிய கோபத்துக்கு நீங்க நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளப்படுவீங்க. உலகத்துக்கு ஒத்த வேஷம் நீ போட்டுடாத, உலகத்தினுடைய கிரியைகளை நீ முழுகிடாத, உலகத்தான் நடக்கிறது போல நீ நடக்காத, உலகம் சொல்லுகிற ஆமா நடக்காத. ஏன்னா உனக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். ஒரு பாவமே நம்ம செஞ்சிட்டாலும் சரி, பாவமே செஞ்சிட்டாலும் நமக்கு ஒரு விசுவாசம் உண்டு. என்னன்னு சொன்னா, நான் இன்னைக்கு செஞ்ச பாவத்தையும் அடுத்த வருஷம் செய்ய போற பாவத்துக்கும் சேர்த்து தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து எனக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவர் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னிடத்துல இருக்கிறது. அந்த ரத்தத்தை எடுத்து நான் உயர்த்தி தேவனிடத்திலிருந்து நான் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவேன். அநேகருக்கு பாவம் செஞ்சதுனால ஏற்படுகிற பிரச்சனையை விட, அல்லது பாவம் செஞ்சதுனால ஏற்படுகிற கவலையை விட, பாவம் செஞ்சிட்டோமேன்ற ஒரு கவலை தான் அதிகமா இருக்கும். உண்மைதானுங்களே? பாவம் என்பது ஒரு நிமிஷத்து வேலை தான். கோபமோ எரிச்சலோ எதுவே ஒரு நிமிஷம், அதான் பாவம். ஆனா அதை நினைச்சு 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 குற்றப்பழியில போய் தேவனை விட்டு விலகி போக செய்து விடுகிறது தான் இந்த பிசாசனுடைய கிரியை. பாருங்க, சாத்தானுடைய நோக்கமே அதுதான். நீ பாவம் செஞ்சிட்ட, நீ பாவம் செஞ்சிட்ட, பாத்தியா, ஓ நீ போய் இந்த பாவத்தை செஞ்சிடலாமா, நீ எப்படிப்பட்ட ஆளு, உன் மேல இயேசு எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு, நீ இந்த பாவம் மட்டும் செய்யாம இருந்ததுனாக்கா இந்நேரம் நீ வந்து அவர்கிட்ட எது கட்டலாம் உனக்கு கொடுப்பாரு. இப்ப நீ பாவம் செஞ்சிட்ட, நீ பாவம் செஞ்சிட்ட, நீ பாவம் செஞ்சிட்ட, ஓ நீ இயேசுகிட்ட நீ போவாத, நீ ஜெபிக்காத, நீ பைபிள் வாசிக்காத, சபைக்கு போவாத. அட நீ போய் சபையில போய் நிற்கும் போது உன்னை இயேசு பார்த்து வெறுத்துருவாரு, உன் மேல கோவப்படுவார், உன் பாவத்தை வெளியரங்கமாக்கிடுவாரு. இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி ஒரு ஆவி பேசுது. பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, இல்ல, இயேசு கிறிஸ்து உன்னுடைய எல்லா பாவத்துக்காகவும் தம்மை தாமே பலியாய் அவர் கொடுத்திருக்கிறார். நித்திய மீட்பை உனக்கு உண்டு பண்ணி வைத்துக்கிற, நீ அதை நம்பு, நீ அதை விசுவாசி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்து ரட்சிக்கப்படு என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அவர் உணர்த்துகிறவராயிருக்கிறார். எப்படி உணர்த்துகிறார்? வசனத்தை, ஆமேன், வார்த்தையை, தேவனுடைய பைபிள்ல இருந்து வேதத்திலிருந்து எடுத்து நமக்கு அவர் சொல்றார். அவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார்.